வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் மூன்று. அந்த பெண்ணின் முகத்தை மறந்துவிட்டான் என்றுதான் அவன் நினைத்திருந்தான். ஆனால் அடுத்த நாள் காலை பைரவியின் வகுப்பிற்கு வந்த ஆத்ரேயனின் கண்கள் அவளை கண்டு கொண்டது. அப்பொழுதும் பளிச்சென்று அவள் நாசியில் வீற்றிருந்த மூக்குத்தியே அவனை இழுக்க அவன் பார்வை ஓரிரு கணம் அதில் அதிகமாய் பதிந்தே மீண்டது. என்ன செய்கிறாய் ஆத்ரேயன்? அவள் உன்னுடைய மாணவி. மனம் வேறு கடுமையாய் மிரட்ட பார்வையை திருப்பிக் கொண்டவன் பாடம் நடத்துவதில் கவனமானான். பைரவிக்குள்ளும் நேற்று தோழிகள் கூறியதுதான் ஓடிக்கொண்டிருந்தது. பாடம் நடத்தியபடியே புருவத்தை நிமிண்டியவனின் செய்கையை அவள் அப்பொழுதுதான் கவனித்தாள். அவளையும் அறியாமல் அவள் விழிகள் அவனை அளவிட ஆரம்பித்தன. பரந்த நெற்றி, கூர்மையான கண்கள், அழுத்தமான உதடுகள், முழுக்கை சட்டையை மடக்கி விட்டிருந்ததினால் தெரிந்த வலிமையான கரங்கள். பார்வை அளவிட அதை அவனும் கண்டு கொண்டானோ என்னவோ. ஒரு கணம் புருவம் சுருங்க அவளை அளவிட்டவன் பிறகு பார்வையை திருப்பினான். சே, என்ன மயூரி பண்ற? தலையை உலுக்கிக் கொண்டவள் மானசீகமாய் தன் தலையில் கொட்டிக்கொள்வதாய் நினைத்து கொண்டு நிஜமாலுமே தன் தலையில் கொட்டிக்கொள்ள வித்தியாசமாய் அவளை பார்த்து வைத்தவன் ஹலோ மிஸ் வினவியபடியே அவளை பார்த்து புருவம் உயர்த்தியும் விட்டான். அச்சோ, மனசுக்குள்ளேன்னு நினைச்சு நிஜமாலுமே கொட்டிக்கிட்டோமே. திருதிருவென விழித்தபடியே எழுந்து நின்றாள். நான் இங்கே நடத்துறது முக்கியமான லெசன். உங்க கவனம் எங்கே இருக்குது மிஸ்? அவள் பெயரை தெரிந்து கொள்ள வேண்டும் போல் அவனுக்கு தோன்றியது. மறைமுகமான அவனது கேள்வியை அவள் உணரவில்லை. தன் கவனம் சிதறிய குற்ற உணர்வில் இருந்தாள். Sorry sir. நாளைக்கு உங்களை நம்பி அத்தனை பயணிகளுடைய உயிர் உங்க கையில கொடுக்கப்படும். இப்படி சாரி சொல்லிட்டு நின்னால் ஒன்றும் நடந்துடாது. கவனமா இருக்கணும். சற்று கோபத்துடன் தான் எச்சரித்தான். Okay sir. அவள் தன் தவறை உணர்ந்தவளாய் தலை குனிய சிட் அண்ட் லிசன் உரைத்தவன் பாடம் நடத்த ஆரம்பித்தான். அவ்வப்போது அவளை தொட்டு மீண்ட கண்களில் வாடிய அவள் முகம் விழாமல் இல்லை. படிப்பில் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று நேர்த்தியுடன் இருப்பவனுக்கு அவள் செய்தது தவறாகத்தான் பட்டது. ஆனாலும் வாடிய முகம் தன் மனதை ஏதோ செய்வதை அவனால் தடுக்க முடியவில்லை. இதற்கிடையில் அவளுடைய பெயர் என்னவாக இருக்கும் என்ற யோசனை வேறு. பாடவேளை முடிந்ததற்கான மணியடிக்க வெளியேற சென்றவன் ஒரு கணம் நின்று அவளை பார்த்தான். சத்தம் போட போன மாணவர்கள் சற்றென்று அமைதியாகிவிட அவனது பார்வையில் அவள் எழுந்து நின்றாள். உன் பெயர் என்ன? அங்கிருந்த அத்தனை மாணவர்களுக்குமே ஆச்சரியம்தான். இப்படியெல்லாம் பெயரை கேட்பவன் அல்லவே அவன். பைரவி சார். தடுமாற்றத்துடன் அவள் உரைக்க ஓ உதட்டை குவித்து ஒரு ஓ போட்டுவிட்டு வெளியேறிவிட்டான். என்னடி பேரெல்லாம் கேட்கிறாரு? சூழ்ந்து கொண்ட தோழிகளை சமாளிப்பதற்குள் அவளுக்குத்தான் போதும் போதும் என்றாகிவிட்டது. தனது ஓய்வு அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தவனின் உதடுகளில் ஒரு சிறு புன்னகை உதயமாகியிருந்தது. பைரவி இதழ்கள் மெல்ல முணுமுணுத்து கொண்டன. நாட்கள் ஓட அன்று வகுப்பறையில் அமர்ந்து பாடம் கவனித்துக் கொண்டிருந்த பைரவிக்கு அழைப்பு வந்தது.
ஸ்டூடெண்ட் பைரவியை கரஸ்பாண்டன்ட் கூப்பிடுறாரு. ஒரு பணியாள் வந்து சொல்ல யோசனையுடன் எழுந்து சென்றாள் பைரவி. என்னை எதுக்கு கூப்பிடுறாங்க? மனதில் லேசான பயம் எழ அலுவலகம் இருக்கும் பகுதிக்கு சென்றவள் கரஸ்பாண்டன்ட் அறை கதவை தட்டினாள். Excuse me sir. நாசுக்காக கதவை தட்டியவளுக்கு எஸ் என்று குரல் கேட்க உள்ளே நுழைந்தாள். ஏசியின் குளுமை முகத்தில் வந்து மோதியது. புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்த ஸ்டாண்டில் எதையோ எடுத்து பார்த்தபடி நின்றிருந்தான் ஆத்ரேயன். இவரென்ன இங்கே நிற்கிறாரு? யோசித்தபடியே அவள் சார் என்றழைக்க, யா மிஸ் பைரவி. திரும்பியவனின் கண்கள் கன நேரத்தில் அவளை அளவிட்டு மீண்டது. லாவெண்டர் வண்ண சுடிதார், அதே வழக்கமான ஹேர் ஸ்டைல், நெற்றியில் வெள்ளைக்கல் பொட்டு. சற்று அதிகமாகவே அவனது பார்வை மூக்குத்தியில் பதிந்து மீண்டது. சார், கரஸ்பாண்டன்ட் சார் வர சொல்லியிருந்தாரு, அவர் இல்லையா? அவள் வினவ புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தவன் சட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தான். இவர் எதுக்கு இப்படி பார்க்கிறாரு? மனதிற்குள் எண்ணிக்கொண்டவள் ஒன்றும் பேசவில்லை. ஓ! உதட்டை குவித்தவன் நகர்ந்து சென்று தாளாளர் இருக்கையில் அமர்ந்தான். இவருதான் கரஸ்பாண்டன்ட்டா? அவளது விழிகள் ஆச்சரியத்துடன் விரிய அவனது பார்வையோ அழகாய் விரிந்த அவளது கருவிழி கண்களையே பார்த்து கொண்டது. ஏன் இவ்வளவு ஆச்சரியம் பைரவி? என்னை பார்த்தா கரஸ்பாண்டன்ட் மாதிரி தெரியலையா? அவன் புருவம் உயர்த்த, இல்லை சார். அவள் தடுமாற, இல்லையா? ஐயோ அந்த இல்லை இல்லை சார். எப்படியோ கவிழ்த்து கொட்டியவளின் படபடப்பில் அவன் வாய்விட்டே சிரித்து விட்டான். கூல் கூல். அவன் சமாதானப்படுத்த அவளுக்கோ முகம் சட்டென்று சிவந்து விட்டது. ஒரு கணம் ரசனையாய் அவளது கன்னசிகப்பில் பதிந்த தன் பார்வையை தொண்டையை சிறுமி சரி செய்து கொண்டவன், வெல் பைரவி, அரசாங்கம் சார்பாக கிடைக்கிற ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிற ஸ்டூடெண்ட் நீதானா? அவன் இயல்பாய் ஒருமைக்கு தாவி விட்டான். Yes sir. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்க, குட். இதே திறமையை ஏரோநாட்டிக்கல்ஸ்லேயும் காண்பி, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ண முடியும். Thank you sir. இப்போ எதுக்கு உன்னை கூப்பிட்டேனா, இந்த ஃபார்ம்லெல்லாம் உன் கையெழுத்து வேணும். அவன் சில காகிதங்களை நீட்ட அனைத்திலேயும் கையொப்பமிட்டு அவனிடம் கொடுத்தாள். Okay, you can go. அவன் விடை கொடுக்க தலையாட்டி விட்டு வெளியே வந்தவளுக்கு ஏனோ அவன் முகமே மனதில் ஒட்டியிருப்பது போல் ஒரு எண்ணம். தன் முன்னால் இருந்த அவளது விபரங்கள் அடங்கிய கோப்பை பார்த்து கொண்டவனின் உதடுகள் சிரித்து கொண்டன. அன்று இரவு இவன் வீட்டிற்குள் நுழையும் போது இவனது அன்னை ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஆழ்ந்திருந்தார். அந்த படத்தின் நாயகியின் பெயர் பைரவி என்று வர மாடியேறப் போனவன் அப்படியே நின்றுவிட்டான். பைரவி. உதடுகளோ பெயரை முணுமுணுக்க முகமோ மந்தகாச புன்னகையில் விகசித்தது. சில கண நேரங்கள் அப்படியே நின்று விட்டவனை அவன் பின்னால் வந்த அவனது தந்தைதான் சுயநினைவிற்கு கொண்டு வந்தார். என்னாச்சு பாத்ரேயா, அப்படியே நின்னுட்ட? அவர் தோளை தட்ட, ஆ நத்திங் டேட் முணுமுணுத்தவன் மாடியேறி தனது அறைக்கு சென்று விட்டான். குளிக்கும் போதும் அவனுக்கு அவள் ஞாபகம்தான். மீண்டும் மீண்டும் அந்த வெண்பளிங்கு முகமும் ஒய்யாரமாய் வீற்றிருந்த பச்சைக்கல் மூக்குத்தியும் நினைவிற்கு வர ஷவரை திறந்த அடியில் நின்றவன் தலையை உலுக்கிக் கொண்டான். ஒரு மெல்லிய உணர்வு மனம் முழுவதும் பரவி இதமாய் மணம் வீச ஆரம்பித்திருந்தது.
இன்னொரு மனமோ, அவ உன்னுடைய ஸ்டூடெண்ட்ரா, அதுவும் இல்லாம ரொம்பவும் சின்ன பொண்ணு, இப்போதான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்திருப்பா, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், அவ்வளவுதான் என்று எடுத்துரைக்க, ஆத்ரேயா நீ போற வழி சரியில்லை, ரூட்டை மாத்து தனக்குத்தானே சொல்லிக்கொண்டவன் எப்படியோ அவள் நினைவுகளிலிருந்து வெளிவந்து விட்டான். வெளிவந்து விட்டான் என்றுதான் அவன் நினைத்து கொண்டிருந்தான் அடுத்த நாள் காலை அவளை பார்க்கும் வரை. அடுத்த நாள் அவளை வகுப்பறையில் பார்க்கும்போது பார்வை அவளிடம்தான் ஓடிச் சென்று சரணடைந்தது. வழக்கத்திற்கு மாறாகவே அவனது விழிகள் அவளின் மேல் படிந்து படிந்து மீள அவளுக்குள்ளும் ஒரு குறுகுறுப்பு. நொடிக்கொரு தரம் தன்னை தழுவி மீளும் அவனது பார்வையின் மாற்றத்தை அவள் உணர்ந்து கொண்டாள். என்ன இவர் இப்படி பார்க்கிறாரு? ஒருவேளை என்னுடைய பிரம்மையோ? இதயம் படபடவென அடித்துக்கொள்ள அவளால் அவன் நடத்திய பாடங்களை கவனிக்கவே முடியவில்லை. பைரு, பாடத்தை கவனிடி. மனதிற்குள் முடிவெடுத்து ஒரு வழியாய் அவள் கவனிக்க ஆரம்பித்தால் அவன் மீண்டும் பார்க்க ஆரம்பித்து விடுகிறான். என்றுமில்லாத திருநாளாய் இன்று ஏனோ ஆழ்கடலாய் தன்னை இழுக்கும் அவனது கண்களிலிருந்து அவளால் மீள முடியவில்லை. அவர் உன்னை மட்டும் பார்க்கலடி, எல்லாத்தையும் தான் பார்க்கிறாரு. மனதை எப்படியோ சமாதானப்படுத்த முயல, நீ நினைப்பது தவறு என்று அவன் வெளியேறியவுடன் தன்னை சூழ்ந்து கொண்ட தோழிகளின் கேள்வியிலேயே அவளுக்கு விளங்கிவிட்டது. ஏ, எனக்கென்னமோ அவர் உன்னையே பார்க்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒருத்தி ஆரம்பிக்க, மாதிரி என்ன மாதிரி, அவளைத்தான் பார்க்கிறாரு. ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன ஓடுது? தோழிகள் நச்சரித்து கொள்ள, ஐயோ நீங்க நினைக்கிறது மாதிரியெல்லாம் ஒண்ணுமில்ல, என் வீட்டுடைய சூழ்நிலை உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஸ்பெண்ட் பண்ணவெல்லாம் எனக்கு டைம் இல்லை. அவள் ஒரு அதட்டல் போடவும் தான் அனைவரும் அமைதியாகினர். வெளியே பேசிவிட்டாலும் மனதினோரம் அவனது பார்வையின் வீச்சுதான் ஓடிக்கொண்டே இருந்தது. தொடரும்.